தமிழகத்தில் மதியம் 1 மணிக்கு வெளியான மிக முக்கியமான அறிவிப்புகளை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பல்வேறு விதமான தலைப்பு செய்திகளை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதனால் வந்து வீடியோவை முழுமைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்க. முதல் மிக முக்கியமான தலைப்பு செய்தி, சென்னையை சுத்து போட காத்திருக்கும் கருமேக குவியல்கள், என்றும் மழைப்பொழிவு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை வானிலை ஆய்வு மையம் ஒரு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர் போன்ற மாவட்டங்களில் 25 மாவட்டங்களில் இன்று மழைப்பொழிவு இருக்கும் சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. இரண்டாவது மிக முக்கியமான தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழகத்துடைய முதலமைச்சர் அவர்கள் இன்று ராகுல் காந்தியின் பிறந்த நாள், அதற்காக வாழ்த்துக்களை வந்து தெரிவித்திருக்கிறார். அனைத்து விதமான அரசியல் கட்சியினருமே ராகுல் காந்திக்கு வாழ்த்துக்களை தெரிவித்த வந்த வண்ணம் இருக்கிறார்கள். அடுத்த மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு, கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்திற்கு 3100 கோடி நிதியை ஒதுக்கீடு செய்திருக்கிறது தமிழக அரசு. 3100 கோடி, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அடுத்த மிக முக்கியமான நான்காவது தலைப்பு செய்தி, முக்கிய தலைவர்களின் பிறந்த நாளில் குழந்தைகளுக்கு அரசு பள்ளிகளில் சர்க்கரை பொங்கல் வழங்க பள்ளிக்கல்வித்துறை ஆணையிட்டிருக்கிறார்கள். இதில் வந்து மாணவருக்கு 2 கோடி ஒதுக்கப்படுகிறது. இதன் மூலம் 42.71 லட்சம் மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை பண்ணலாம், சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு, வாரணாசியில் நடைபெற்ற பிரைம் மினிஸ்டர், அதாவது PM Kisan, ஓகேங்களா, சம்மன் சம்மேளன திட்டத்தின் சுமார் 9.26 கோடி விவசாயிகளுக்கு ஆதரவு தொகையாக, ஓகேங்களா, 20,000 கோடியை விடுவித்திருக்கிறார். அடுத்த மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு, இன்று முதல் 3 நாட்களுக்கு தொட்டபெட்டா முனை மூடப்படுகிறது, ஓகேங்களா, பராமரிப்பு பணிகளுக்காக. அடுத்த மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது. நம்முடைய தமிழ்நாட்டில் 8 இடங்களில் நடைபெற உள்ள அகழாய்வு பணிகளை முதலமைச்சர் இன்று தொடங்கி வைத்திருக்கிறார். அடுத்த மிக முக்கியமான தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி, தமிழ்நாட்டில் மினி பஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பேருந்துகளை சென்னை மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த தமிழகம் எங்கும் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, அமைச்சர் பொன்முடி மீதான சொத்து குவிப்பு வழக்கு ஜூலை 22க்கு ஒத்திவைப்பு. அடுத்த மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மிக மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது மேற்கு வங்கத்தில் ரயில் விபத்தில் காயமடைந்து மருத்துவமனையில் நிறைய பேர் வந்து சிகிச்சை பெற்றும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இறந்துவிட்ட ஒரு சூழ்நிலையில தான் அவர்களுக்கு என்னதான் பல லட்சங்களை கொடுத்தாலும் கூட ரயில்வே துறையை சீரமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து கோரிக்கைகள் அப்படின்றது எழுப்பப்பட்டிருக்கு. ஸோ அடுத்தடுத்த தலைப்பு செய்திகளில் சந்திக்கலாம்.